Hi, வணக்கம். Welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொரிச்ச முட்டையை வச்சு தாபா ஸ்டைலில் சுவையான ஒரு egg gravy பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம முட்டையை பொரிச்சு எடுத்துக்கிற போகிறோம். அதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அதை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த முட்டை பொரியல் செய்யும் பொழுது நம்ம ரைஸ்க்கெலாம் சைடிஷாக வைக்கும் பொழுது நல்ல பொடிசாக பொடி மாஸ் மாதிரி ஆகிற அளவுக்கு செய்வோம். அந்த அளவுக்கு பண்ண தேவையில்லை. கொஞ்சம் பெருசு பெருசாக அந்த பீசஸ் இருக்கிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் முட்டை வந்து நல்லா வெந்துடட்டும். சில பேருக்கு வந்து பாயில் பண்ண முட்டையில் கிரேவி செஞ்சால் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ முட்டை பொரித்து முடிச்சாச்சு. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அது சூடாகிற டைமுக்குள்ளே ரெண்டு தக்காளி பழம், பெரிய தக்காளி பழத்தை பியூரியாக பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறமா ரெண்டு அன்னாசி பூ வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்க ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு மூணு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட வதக்கி விட்டுடலாம். தக்காளியை முழுசாக போடுறதை விட இந்த மாதிரி அரைச்சி போடும் பொழுது கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காக வரும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான மசாலா தூள் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு. இதில் சேர்க்குற மசாலாவோட அளவு எல்லாமே நீங்கள் எந்த அளவுக்கு முட்டை கிரேவி செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு மாற்றிக்கிற வேண்டியதான். இப்போ மசாலா எல்லாம் போட்டாச்சு. கட் பண்ண கொத்தமல்லி அளவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். சின்ன கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இந்த egg gravy செய்கிறதுக்கு மேக்ஸிமம் போனால் அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். முட்டை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வில் இருந்தால் போதுமானது. ஏற்கனவே நம்ம முட்டை நல்லா பொரியல் பண்ணிட்டோம். கடைசியாக வந்து கொஞ்சமாக கசூரி மேத்தி வந்து நம்ம தூவி விட்டுறலாம். சாதம், சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரிச்ச முட்டையில் செஞ்ச கிரேவி. நீங்களும் இந்த ரெசிப்பியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சீக்கிரமாகவே உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Kavitha. Thank you.